இந்தியாவுக்கான ரஷ்யாவின் ஆதரவு பத்தொன்பது எழுபத்தொன்று இல் நடந்த இந்திய பாகிஸ்தான் போர் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு இல் நடந்த அணு சோதனை போன்ற முக்கிய நிகழ்வுகளில் மிகவும் முக்கியமானது. இந்நிலையில் பாகிஸ்தான் தொடர்ந்து தனது வரலாற்றின் அடிப்படையில் இந்தியா மீது அச்சுறுத்தல்களை உருவாக்குகிறது. இது மாநிலங்களுக்கு மிகுந்த அச்சுறுத்தலாக விளங்குகிறது. இந்திய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதில் ரஷ்யா வழங்கிய முன்னணி நுண்ணூட்டியல் தொழில்நுட்பம் இந்திய விமானப்படைக்கு அபாரமான பலத்தை வழங்குகிறது. பாகிஸ்தானின் இராணுவங்கள் இந்தியாவின் எல்லையை மீறி தாக்குதல் நடத்துவதால் இந்தியா மிசைல் பாதுகாப்பு முறைகளை மிக எளிதாக மேம்படுத்த வேண்டும் என்பது உண்மையாகிறது. இந்தியாவில் பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் ரஷ்யா இந்தியாவுக்கு வழங்கிய ஆபத்தான ஆயுதங்களைக் கொண்டு இந்தியா பாகிஸ்தான் மோதலின் முக்கிய உதவியாக ஆகஸ்ட் இருக்கும். இக்லா எஸ் மிசைல் ரஷ்யாவின் முன்னணி தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளதற்காக அதன் தனித்துவமான அம்சம் எளிதாக கொண்டு செல்லும் திறன் ஆகும். இக்லா எஸ் மிசைல் ஒற்றை வீரர்களால் எளிதாக பயன்படுத்தக்கூடியதாக உருவாக்கப்பட்டுள்ளது. இது பல்வேறு சூழ்நிலையில் செயல்பட உதவுகிறது. பாகிஸ்தான் இந்தியா மீது தனது டிரோன்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் மூலம் அழுத்தம் செலுத்த முயன்றதற்கிடையில் தற்போது இந்தியர்கள் அந்த தாக்குதல்களை எதிர்க்க தயார் நிலையில் உள்ளனர். இந்தியாவில் தற்போது உள்ளது ஒரு சக்தி வாய்ந்த காற்று பாதுகாப்பு அமைப்பு. இது மின்னல் தாக்குதல்களுக்கு முறையாக எதிர்கொள்வதற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் விமானப்படை தற்போது உலகின் மிக சக்தி வாய்ந்த காற்று பாதுகாப்பு அமைப்புகளை பெற்றுள்ளது. இது எதிரிகளை எதிர்கொள்ள முழு சக்தியுடன் உள்ளது. ரஷ்யா இந்தியாவுக்கு வழங்கும் ஏசைந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் காற்று பாதுகாப்பு அமைப்பு மிகுந்த வலிமையை கொண்டது மற்றும் இது இந்தியா பாகிஸ்தான் போரை மாற்றும் திறன் கொண்டது. மோடி மற்றும் புடின் இடையிலான பேச்சுவார்த்தை பாதுகாப்பு கூட்டுறவுகளை மேலும் வலுப்படுத்தும். இரு நாடுகளும் பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் ஒன்றிணைந்து உள்ளனர்.